இன்னைக்கு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் cricket match September 14 night 8 மணிக்கு. இதை தொடர்ந்து இதுக்கு இந்த மேட்ச் நடக்கக்கூடாது அப்படின்னு சிவசேனா சேர்ந்த உத்தவ் தாக்கரே அப்படிங்கிற ஒரு வன்மையாக கண்டிச்சுக்கிறாரு. ஏன்னா நமக்கு பாகிஸ்தானுக்கும் நமக்கும் பாகிஸ்தான் நடந்த ஒரு போரில் திருப்பி அவங்களோட கூட்டணி போட்டு மேட்ச் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி வன்மையாக கண்டிச்சுக்கிறாரு. மேட்ச் மாரி நடத்துனீங்க அப்படின்னா மும்பையில் பெரிய போராட்டமே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வன்மையாக கண்டிச்சுக்கிறாரு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது விரிவாக பார்க்கலாம் வாங்க. ஹாய், நான் தான் உங்கள் ITTI MUKILAN. எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடந்துச்சு அப்படின்னா, இடையில இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் நடந்த போரில் ரொம்ப பேரை சுட்டு கொண்டாங்க, எல்லாருக்கும் தெரியும். அதில் வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஸ்டார்டிங்லேருந்து பிரச்சனை வந்து தான் இருக்குது. இப்போ வந்து இடையில T20 match நடந்துகிட்டு இருக்கு, கிரிக்கெட் நடந்துட்டு இருக்கு. இந்த கிரிக்கெட் மேட்ச்சில் வந்து கிட்டத்தட்ட 8 டீம் விளையாடுறாங்க. இந்த 8 டீமில் வந்து எதிர்பாராத விதமாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு மோதல் வர்ற மாதிரி ஒரு மேட்ச் இன்னைக்கு செப்டம்பர் 14. இந்த மேட்ச் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிவசேனா சேர்ந்த உத்தவ் தாக்கரே அப்படிங்கிறவர் வன்மையாக கண்டிச்சுக்காரு. ஏன் கண்டிச்சுக்காரு அப்படின்னா, இது வந்து நீங்கள் எல்லாம் நடந்ததை மறந்துட்டீங்களா? இந்த பாகிஸ்தான் வந்து அவங்க தீவிரவாதிக்கு சப்போர்ட் பண்ணி அவங்க இதை ஒத்துக்கிட்டு அவங்க வந்து நம்மளை உள்ள ஊர் இந்தியாவிலே வந்து நம்மளை கொண்டு போய் அப்பாவி மக்களை சுட்டு கொண்டு போனாங்க, இதெல்லாம் மறந்துட்டீங்களா? இது எதுக்கு வந்து அவங்களுக்கு நமக்கும் மேட்ச் வைக்கணும், என்ன காரணத்தினால மேட்ச் வைக்கணும், ஒன்றும் அவசியம் இல்லை, மேட்ச் வைக்க நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கண்டிச்சிருக்காரு. இது மேட்ச் மீறி நடந்துச்சு அப்படின்னா மொத்தத்தில் வந்து மும்பையில் மகளிர் அணி மூலியமாக பெரிய போராட்டம் நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா இடையில வந்து பெரிய இஷ்யூ ஆனதுக்கப்புறம் ரத்தமும் கண்ணீருமா நடந்த இந்தியாவில் வந்து இப்போ திருப்பி நீங்கள் வந்து பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு மேட்ச் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இதில் வந்து நீங்கள் வந்து காசு சம்பாதிக்க பார்க்குறீங்களா, இல்லை வருமானம் பார்க்குறீங்க, பல லட்சம் கோடி வருமானம் வரும், நம்ம ப்ராஃபிட் பார்க்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பண்ணுறீங்களா? ரெண்டாவது, இதெல்லாம் இந்த இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் மேட்ச் நடந்தால் எப்போ நடந்தாலுமே மேட்ச் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் அது பெரிய ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கும். அப்படிங்கும்போது வருமானங்கள் கூட அதிகமான வருமானங்கள் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறங்கிற மாதிரி பேச்சு பேசியிருக்காரு அந்த சிவசேனா சேர்ந்த நபர். இது மீறி நீங்கள் நடத்துறீங்க அப்படின்னா மும்பையில் பெரிய அளவுக்கு போராட்டம் நடத்துவோம், மகளிர் அணியை வச்சு போராட்டம் நடத்துவோம், நடத்தவே கூடாது, இது ஒத்தே வராது. நீங்கள் இந்த மேட்சை வச்சு நீங்கள் எதுக்கு இவ்வளோ பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்றீங்க, இந்த டிமாண்ட் ஏன் நீங்கள் ஏற்றுறீங்க? இப்போ வேறு மேட்ச் இத்தனை மேட்ச் நடந்திருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை, இப்போ கடைசி இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் மேட்ச் போடுறது இதில் ஒத்து வராது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சாடியிருக்காரு அவர். அதை மீறி நடந்துச்சு அப்படின்னா போராட்டம் வெடிக்கும், மும்பையிலே போராட்டம் வெடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு அவர். இது சொன்ன கருத்து உண்மையிலே கரெக்டாக தப்பா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வைரலான வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம்.